நம்ம இப்ப இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா Sacred Heart Cathedral. இங்க உள்ளூர் மக்கள் இந்த ஆலயத்தை ஸ்டோன் சேம்பர் இல்லனா ஸ்டோன் ஹவுஸ்னு அழைக்கிறாங்க. இது சீனாவில் குவாங்சோவில் உள்ள ஒரு கோத்திக் மறுமலர்ச்சி ரோமன் கத்தோலிக்க சர்ச்சா இருக்கு. இது குவாங்சோவின் பேராயரின் இருக்கைனும் அழைக்கப்படுகிறது. நான் இங்க போயிருந்த போது ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு அமைதியையும் நிம்மதியையும் உணர்ந்தேன். இந்த சர்ச்ல சுவர்கள், தூண்கள் மற்றும் இரட்டை கோபுரங்கள் உட்பட முழுக்க முழுக்க கிரானைட் கற்களால் கட்டப்பட்ட உலகின் சில தேவாலயங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. இந்த சர்ச்சோட அஸ்திவாரம் ஜூன் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னு அன்று புனித இதயத்தின் விழாவாக தொடங்கி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு நிறைவடைந்தது. டிசம்பர் எட்டு அன்று மாசற்ற கருத்தரிப்பு விழா சுற்றியுள்ள சீன வீடுகள் மற்றும் தெருக்களுடன் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பெரிய விழாவாக நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. நான் உங்கள் டேனிஜி சகாயம். Praise the Lord. Amen.